வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற, டிஸ்கஸ் பண்ண போகிற புத்தகம் அப்படின்னு பார்த்தோன்னா அவரவர் பாடு, க நா. சுப்ரமண்யம் அவர்கள் எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு மர்ம நாவல், ஒரு வித்தியாசமான முயற்சி. நம்ம வழக்கமாக வாசிக்கிற ஒரு த்ரில்லர் கதைகள்லேருந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இந்த புத்தகம் இருக்கும். ஸோ அந்த புத்தகத்தோட கதைக்களம் எப்படி இருக்குது, எழுதப்பட்ட முறை எப்படி இருக்குது, அப்புறம் குறிப்பாக இந்த புத்தகத்தை பற்றி எழுத்தாளரே முன்னுரையில் என்ன சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு சில விஷயங்களை அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. இது ஏன்னா இது வந்து அவருடைய நூற்றாண்டு சிறப்பு வெளியில் இந்த புத்தகம் வந்திருக்குது. இந்த கதையில் இருக்க காலகட்டம் அப்படிங்கிற பார்த்தோன்னா ஒரு 1940-50கள் நடக்கிற மாதிரியான காலகட்டம். முதல் பதிப்பு எப்போ வந்து தெரியல. பட் அந்த முன்னுரையில் அவர் எழுதியிருக்க சில விஷயங்கள் இன்றைக்கு எழுதுகிற த்ரில்லர் கதைகள் வரையும் பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி புத்தக வாசிப்பில் ஈடுபாடுள்ள நண்பர்களுக்கு நம்ம சேனலையும் வந்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவரவர் பாடு. இப்போ இந்த நாவலோட கதை களத்தை பொறுத்தவரையும் எழுத்தாளர் வந்து அவரே எழுத்தாளராகவே தோன்றுகிறார். ஸோ கதைக்குள்ளே வந்து அவரே இருக்கார். முதல் காட்சியிலே வந்துட்டு அவர் ஒரு காஃபி கடை, ஒரு உட்காந்து இங்கே காஃபி குடிச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த கடை முதலாளியோட அண்ணன் ஒருத்தர் அங்கே இருக்கு, சகோதரன் அங்கே இருக்காப்புல. அவர் வந்து ஒரு கொலைக்கேஸில் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தவர். அதாவது கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தவர், குற்றம் அவர் மேலே நிரூபிக்கப்படலை, பட் ஒரு கொலைக்கேஸில் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தவர். ஸோ இப்போ நம்ம எழுத்தாளர் என்ன பண்ணுறாருன்னா அவர்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு, இவருக்கு ஒரு கதை கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அந்த கடை ஓனரும் எழுத்தாளருக்கு தெரிஞ்சவர் தான். ஸோ நம்பகமான ஆசாமி அப்படிங்கிறதுனால அந்த கேஸில் போயிட்டு வந்தவர் அவர் வந்து அவருடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்படி இப்படி நடந்துச்சு, இதற்காக தான் நான் கோர்ட்டுக்கு போனேன், ஆனால் நிரூபிக்க முடியல, ரிலீஸ் ஆகிட்டேன் அப்படின்ற அந்த விஷயங்களை சொல்கிறார். ஸோ இதை வந்து எழுத்தாளர் வேகமாக அவருடைய கதைக்காக வந்து எல்லாத்தையும் கண்டென்ட் கலெக்ட் பண்ணுறாரு, நம்ம எழுதணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு கொலை சம்மந்தப்பட்டது கிடையாது. ஏன்னா வழக்கமான த்ரில்லர் கதைகளை பார்த்தோன்னா ஒரு கொலை நடந்திருக்கும், அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி போவாங்க, அல்லது கொலை வந்து கிளைமேக்ஸ் நடக்க போகும், அதை தடுக்கிறதுக்கு ஒரு குரூப் முயற்சி பண்ணிக்கிட்டே போகும். ஸோ இப்படி இருக்கும். இது எப்படின்னா குரூப் ஆஃப் கொலைகள்னு சொல்லலாம். ஒரு முன்பகையின் காரணமாக, ஒரு தொழில் போட்டியின் காரணமாக ஒரு 4-5 கொலைகள் அந்த ஏரியாவில் நடந்துருச்சு. ஸோ அந்த சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் தான் அந்த கடையில் வந்திருக்கார். அவர் பேர் சம்பந்தம். ஸோ அந்த சம்பந்தத்துக்கிட்ட தான் நம்ம எழுத்தாளர் வந்து பேச்சு கொடுக்குறாரு. பேச்சு கொடுத்து இந்த மாதிரி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அந்த சம்பந்தத்துக்கு வந்துட்டு வரிசையாக சொல்ல தெரியாது. ஸோ அதான் விஷயம். ஸோ அந்த முறையில் தான் வந்து நாவல் வந்து வித்தியாசமாக இருக்குது. எடுத்தோன்னே ஒரு 5-6 கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னா ஆறாவது கொலையை பற்றி சம்பந்தம் சொல்லிடுவார். உடனே எழுத்தாளர் புரியாமல் இரு எதுக்கு இந்த கொலை நடந்துச்சு அப்படின்னு கேட்டார்னா திருப்பி ரெண்டாவது கொலைக்கு வருவார். ரெண்டாவது கொலையை பற்றி கேட்கும்போது நாலாவது கொலையை பற்றி சொல்லுவார். ஸோ அந்த கொலையோட ஆர்டர் அவர் சொல்ல தெரியாது. அதை எழுத்தாளரே இடையில கேட்பார், ஏ நீ இப்படி சொன்னா நான் எப்படியா கதை எழுதுறது, ஒரு ஆர்டராக சொல்லு, என்ன நடந்துச்சு கரெக்டாக சொல்லு அப்படின்றப்ப அந்த சம்பந்தம் அப்படிங்கிறவர் என்ன சொல்லுவார்னா, ஏங்க நான் என்ன எழுத்தாளராங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் ஞாபகத்துக்கு வரதை அப்படியே சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிங்க அப்படின்றவார். ஸோ அந்த ஒவ்வொன்றும் கலைத்து போட்டிருக்கும் விஷயங்கள் வந்து கலைச்சு போட்டிருப்பாங்க. இதுக்கிடையில் வந்துட்டு அந்த கடைக்கு, அந்த காப்பி கடைக்கு வந்துட்டு ஒரு போலீஸ்காரன் வருவார். ஸோ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ்காரர், அவருடைய பேர் பார்த்தோன்னா பிரான்சிஸ். ஸோ வந்து எழுத்தாளர் இருக்கார் அந்த காஃபி கடையில்.
அந்த கொலை கேஸில் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தார், அவர் பேர் சம்பந்தம். அடுத்து இந்த போலீஸ் பிரான்சிஸ். ஸோ இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த சம்பந்தம் வந்துட்டு பிரான்சிஸை வச்சுக்கிட்டும் கொலை சம்பவங்களை பற்றி சொல்லணும். இதில் வந்து அவர் சில விஷயங்களை வந்து ஓப்பனாக சொல்லிட முடியாது. ஏன்னா சொன்னால் வந்து கோர்ட்டுக்கு போய் இவர் மேலே வந்து ஆதாரம் இல்லை அப்படின்னு ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. போலீஸ் வந்து கேட்ச் பண்ணிடும், என்னென்ன வந்து ஏதாவது வார்த்தையை லூஸ் டாக் விட்டான்னா பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே சமயம் போலீஸும் வந்துட்டு எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த கேஸை ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படிங்கிற கிடையாது. சில இடங்களில் இந்த 5-6 கொலைகள் நடந்ததில் பார்த்தோன்னா பல இடங்களில் வந்துட்டு இவருடைய உயரதிகாரி, அந்த பிரான்சிஸ் அவருடைய உயரதிகாரியும் சரி இவரும் சரி பணம் வாங்கிக்கிட்டு அங்கே எங்கன்னா கொஞ்சம் நெளிவு சுழிவாகவும் நடந்திருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸை ஆளையே காலி பண்ணதெல்லாம் அந்த நிகழ்வுகளுக்குள்ளே நடந்திருக்கு. ஸோ போலீஸ்காரர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அந்த கொலை கேஸ் மொத்தமும் எப்படி நடந்துச்சு அப்படின்றத சொல்லுவார். சொல்லும் போதே சம்பந்தம் ஏதாவது வந்துட்டு லூஸ் டாக் விட்றாரா அப்படின்னு நோட் பண்ணிக்குவார். சம்பந்தம் வந்து அதே மாதிரி இந்த சம்பவங்கள்லாம் என்ன நடந்துச்சு, எப்படி இந்த கொலையெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். அதே நேரம் தனக்கு அதில் தொடர்பு இல்லாத மாதிரியே காமிச்சுக்குவார். ப்ளஸ் போலீஸ்காரங்க எங்கெங்கே பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவார். ஸோ ஒரு கேட் அண்ட் மவுஸ் அந்த மாதிரி சொல்லலாம். பிரான்சிஸும் சம்பந்தமும் ஒரே இடத்துல உட்காந்து இந்த போலீஸ் கைது பண்ணவர், இது இவர் வந்து கைது செய்யப்பட்டு நிரூபணமாகாமல் ரிலீஸ் ஆனவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடந்த நிகழ்வுகளை சொல்லுவாங்க, முன்பின் ஆர்டர் இல்லாமல் கலைச்சு போட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமலும் சொல்லுவாங்க, மாட்டிக்க கூடாதுங்கிற மாதிரி சம்பந்தம் சொல்லுவார், ஏதாவது ஹிண்ட் கிடைக்குமான்ற மாதிரி போலீஸ் இருப்பார். ஸோ இது எல்லாத்தையும் எழுத்தாளர் நோட் பண்ணிக்கிறார், எப்படா வந்து இவங்ககிட்டேருந்து முழு கதையை வாங்குறது அப்படின்னு. ஸோ அவங்க கலைச்சு போட்டு தான் இந்த மொத்தமே வந்துட்டு ஒரு உரையாடலை கேட்குற மாதிரி இருக்கும். அந்த உரையாடல் ஆர்டராக இருக்காது. ஸோ கலைச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வித்தியாசமான முயற்சி அப்படின்னு தான் சொல்லலாம். வழக்கமாக நம்ம படிக்கிற த்ரில்லர் டைப் மாதிரி இருக்காது. ஒரு நிகழ்வு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி போகுது, இப்படி தான் அது போய் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு 5-6 கொலைகள் அதை முன்பின் நகர்த்தி கலைச்சு போட்டு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வாசிக்க ஆனால் சிரமமான ஒரு நூல் தான் பிகினர்ஸுக்கு. நல்லா வாசிக்கக்கூடியவங்களுமே வந்துட்டு தொடர்ச்சியாக படிச்சிடணும் இந்த புத்தகத்தை பொறுத்தவரையும். நானாக வந்து விட்டு விட்டாக படித்தனால 2 வாட்டிலாம் படிக்க வேண்டியதாயிருச்சு. ஒரு ட்ராவலில் கொஞ்சம் நேரம் படிக்கிறோம், ஒரு ஸ்டாப் வந்தோன்னே இறங்கிறோம், அடுத்த ட்ராவலில் படிக்கிறோம் அப்படின்னா அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆயிரும். ஏன்னா கதையே கலைத்து போட்ட கதை, அதில் நீங்கள் வந்து கண்டினியூட்டி, கதைக்குள்ளேயே கண்டினியூட்டி இருக்காது. அதையும் நீங்கள் பிரித்து பிரித்து படிக்கிறீங்கன்னா வந்து சுத்தமாக கண்டினியூட்டி வந்து மிஸ் ஆயிரும். அதை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு சிட்டிங்கில் உட்காந்து படிச்சீங்கன்னா ரொம்ப வந்து நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். அப்பயுமே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பட் ரெண்டாவது வாட்டி வாசி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு வித்தியாசமான முயற்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நாவலை குறித்து க நா சு அவர்கள் அவரே சொல்லியிருக்க ஒரு முக்கியமான விஷயம் முன்னுரையில், ஏன்னா ஒரு இலக்கிய தரத்தில் ஒரு மர்ம நாவல் எழுதணும் அப்படிங்கிறதான் இந்த கான்செப்ட். இது எழுதுனதுக்கு சும்மா வழக்கமாக இன்வெஸ்டிகேஷனுக்கு அதை மாதிரி ஒரு வக்கீல் வர்றதோ அல்லது இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு போகிறதோ ஒரு துப்பாக்கி எடுத்து சொல்கிறதோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ அவர் சொன்ன வரிகள் அதையே நான் சொல்லிடுறேன். தமிழில் மர்ம நாவல்கள் எழுதுகிறவர்கள் மிகவும் குறைவு. எழுதுபவர்களும் பொதுஜன ஆதரவு தேடி செக்ஸ், ரைஃபிளால் சுடுவது, வக்கீல் சாதுரியம், வாவ் வகைராக்கள். ஸோ அங்கே ஏன்னா ரெண்டு கூஸ்பம் மூமெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைனா துப்பாக்கி சூடு நடக்கும், இல்லைனா வந்து ஏதோ ஒரு காட்சி வந்து ஒரு 18+ இருக்கும். இப்போ நம்ம வழக்கமாக இப்போ இதை படிக்கும்போது டக்குன்னு சுஜாதா ஞாபகம் வந்துச்சு. சுஜாதாவோட எல்லா த்ரில்லரும் பார்த்தோன்னா பெரும்பாலும் அவரெல்லாம் சயின்டிஃபிக்ஸ் நல்லா எழுதியிருப்பார், சயின்டிஃபிக்ஸ்லாம் எழுதியிருப்பார். இந்த கொலை சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தோன்னா எப்படியும் கதைக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 18+ காட்சி இருக்கும். அங்கே எங்கன்னா துப்பாக்கி சூடு நடக்கும், வக்கீலும் வருவார். அவருடைய வசந்த் கணேஷ் வந்து டிடெக்டிவ் தான், அவங்க வந்து வக்கீல் தான். ஸோ இந்த மாதிரி இது இன்றைக்கு எழுதுகிற பல மர்ம நாவல்கள் எழுதுகிறவங்களுக்கும் அந்த இன்வெஸ்டிகேஷன் டைப் எழுதுகிறவங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ அதிலிருந்து விலகி ஒரு எழுத்தாளர் ஒரு கொலை சம்பந்தமான விஷயங்களை அவங்களே சொல்ல வச்சு கேட்டு எழுதுறாரு அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமான முயற்சி. ஸோ ரெகுலர் த்ரில்லர் டைப் படிக்கிறவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்குமா அப்படிங்கிற சொல்ல முடியல. அதே மாதிரி பிகினருக்கு கிடையாது இந்த புத்தகம், கண்டிப்பாக வாசிக்க சிரமமாக இருக்கும். நல்லா வாசிக்கிறவங்களும் கண்டினியூட்டியை விட்டுறாமல் ஒரே சிட்டிங்கில் உட்காந்து வாசிச்சு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த புத்தகத்தை வாசிச்சிருங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி சேனலில் இன்னும் நிறையா புத்தகங்களை குறித்த அறிமுகங்கள் ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது அவசியம் பாருங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய தகவல்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.